தைப்பூசம் பெரும்பாலும் முருகன் பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக பழனி, திருச்செந்தூர், கந்தக்கோட்டம், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய திருவிழாக்களாக நடைபெறுகிறது. ஆனால் நம்முடைய சென்னையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் எப்படி நடைபெறுகின்றது என்பதை இந்த பதிவில் பார்ப்போமா? தைப்பூச திருவிழாவை ஒட்டி சென்னை வடபழனி, கந்தக்கோட்டம், அயப்பாக்கம் உள்ளிட்ட முருகன் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். முருகப்பெருமானுக்குகந்த நாளான தைப்பூச திருவிழா நேற்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. வடபழனி முருகன் கோவிலில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் பால்குடம் சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தொடர்ந்து முருகனுக்கு ராஜ அலங்காரம், விபூதி அலங்காரம் போன்ற சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பரவசத்துடன் அரோகரா கோஷத்தை எழுப்பி முருகனை வழிபட்டனர். அதேபோல் பாரிமுனை கந்தக்கோட்டம் முத்துக்குமார சுவாமி கோவிலிலும் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மயில் வாகனத்தில் வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. தைப்பூசத்தை ஒட்டி சென்னை அயப்பாக்கத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 2000 பெண்கள் காவடி எடுத்தும் மஞ்சள் நிற புடவையில் 2000 பெண்கள் பால் குடத்துடன் ஊர்வலமாக சென்று வழிபாடு மேற்கொண்டனர். சென்னை பெசன்ட் நகர் ஆறுபடை வீடு முருகன் கோவிலுக்கும் காவடி, பால்குடம் எடுத்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். இதேபோல் பல்வேறு முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள், சுவாமி வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு சென்னை வடபழனி, கந்தக்கோட்டம், அயப்பாக்கம், பெசன்ட் நகர் முருகர் கோவில்களில் தைப்பூசத்தை ஒட்டி கூட்டம் அதிகரித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் பெரிதளவில் காணப்பட்டது. செங்கல்பட்டு திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலில் பக்தர்கள் அதிகாலை முதலே சரவண பொய்கையில் நீராடி முடிக்காணிக்கை செலுத்தினர். பால்குடம் மற்றும் புஷ்ப காவடி, பன்னீர் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் துலாபாரம் செலுத்தினர். மேலும் தங்க கொடிமரம் அருகே நெய்விளக்கு ஏற்றி தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் குன்றத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் அதிகாலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். காலை 4 மணி முதலே கூட்டம் வரத் தொடங்கியது. இதையடுத்து மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள முருகர் கோவிலில் படிக்கட்டு தொடங்கி சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வரிசையில் காத்திருந்தனர். வணக்கம்.